சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், போர் நிறுத்த திட்டத்தில் மாற்றத்தை வலியுறுத்தும் hamas ஏற்க மறுத்த அமெரிக்கா, போர் நிறுத்த இழுபறிக்கு மத்தியில் hamas தலைவர் கொல்லப்பட்டதை உறுதிப்படுத்திய இஸ்ரேல், நாஜி குற்றங்களை விட மோசமானது காசா உதவி தேடுபவர்கள் மீது இஸ்ரேல் நடத்திய படுகொலையை கண்டிக்கும் hamas, காசாவில் உதவி மையங்களை இஸ்ரேல் மரணப்பொறிகளாக மாற்றுகிறது எச்சரிக்கும் சுகாதார அமைச்சகம், ஏமனின் புதிய ஏவுகணை தாக்குதலுக்கு பிறகு முன்னூறு இஸ்ரேலிய குடியிருப்புகளில் ஒலித்த சைரன்கள், ரஷ்ய ராணுவ தளத்தை சிதைத்த உக்ரைன் ட்ரோன் தாக்குதல், நாற்பது விமானங்கள் சேதம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். காசாவில் போரை நிறுத்த அமெரிக்கா முன்வைத்த செயல் திட்டத்தில் மாற்றங்களை மேற்கொள்ளுமாறு hamas அமைப்பு வலியுறுத்தி இருக்கிறது. ஆனால் அதை ஏற்க அமெரிக்கா மறுத்திருக்கிறது. பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் அறுபது நாட்களுக்கு போர் நிறுத்தம் மேற்கொள்வதற்கான செயல் திட்டத்தை அதிபர் டொனால்டு டிரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் இஸ்ரேலிடம் அளித்தார். இஸ்ரேல் அரசு அதை ஏற்பதாக அறிவித்துள்ளது. அந்த திட்டத்தில் இரு தரப்பினரும் சண்டையை அறுபது நாட்களுக்கு முழுமையாக நிறுத்தி வைத்தல், தங்களிடம் பிணை கைதிகளாக உள்ள பத்து பேரை hamas அமைப்பு இரண்டு கட்டங்களாக விடுவித்தல், உயிரிழந்த பதினெட்டு பிணை கைதிகளின் சடலங்களை ஒப்படைத்தல், இஸ்ரேல் சிறைகளில் உள்ள ஆயிரத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீன கைதிகளை விடுவித்தல் உள்ளிட்ட அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த செயல் திட்டம் hamas அமைப்பிடம் அளிக்கப்பட்ட நிலையில் அந்த திட்டம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருப்பதாக hamas விமர்சித்தது. அந்த திட்டத்தில் போரை முடிவுக்கு கொண்டு வருதல், காசாவிலிருந்து இஸ்ரேலிய படையினரை முழுமையாக வெளியேற்றுதல், காசாவுக்குள் போதிய அளவு நிவாரணப் பொருட்களை அனுமதித்தல் போன்ற தங்களின் அடிப்படை கோரிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக hamas தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அமெரிக்காவின் திட்டத்தை ஏற்பது குறித்து தீவிரமாக பரிசீலித்து வந்த hamas அமைப்பு அந்த திட்டத்தில் மாற்றங்களை மேற்கொள்ள வலியுறுத்தி இருக்கிறது. இஸ்ரேல் சிறைகளில் உள்ள பாலஸ்தீன கைதிகளை மொத்தமாக விடுவித்தால் தங்களிடம் உள்ள பத்து பிணை கைதிகளை விடுவிக்கவும் பதினெட்டு பிணை கைதிகளின் சடலங்களை ஒப்படைக்கவும் தயார் என்று அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. அதேவேளையில் நிரந்தர போர் நிறுத்தம், காசாவிலிருந்து இஸ்ரேல் படைகள் முழுமையாக வெளியேறுதல், காசாவுக்குள் நிவாரணப் பொருட்கள் தொடர்ந்து அனுப்பப்படுவதற்கான உத்தரவாதங்கள் ஆகிய கோரிக்கைகளையும் அந்த அமைப்பு முன்வைத்திருக்கிறது. இந்த கோரிக்கைகளுடன் அமெரிக்க செயல் திட்டத்துக்கான தனது பதிலை சமர்ப்பித்துள்ளதாக hamas அமைப்பு தெரிவித்தது. இது தொடர்பாக விட்காப் வெளியிட்ட அறிக்கையில், அமெரிக்க செயல் திட்டத்திற்கு hamas அமைப்பு அளித்த பதில் எனக்கு கிடைத்துள்ளது. அவர்களின் பதிலை முற்றிலுமாக ஏற்க முடியாது. அவர்களின் பதில் அனைவரையும் பின்னோக்கியே இழுத்துச் செல்லும். இந்த வாரத்தில் உடனடியாக தொடங்கக்கூடிய பேச்சுவார்த்தைக்கான அடித்தளமாக அமெரிக்காவின் செயல் திட்டத்தை hamas ஏற்க வேண்டும். வருகின்ற நாட்களில் அறுபது நாள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முடிவு செய்ய இது ஒன்றே வழி என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான நிலையில் hamas தலைவர் முகமது சின்வார் கொல்லப்பட்டதை போர் நிறுத்த பேச்சுவார்த்தையின் இழுபறிக்கு மத்தியில் இஸ்ரேல் உறுதிப்படுத்தி இருக்கிறது. காசா பகுதியில் உள்ள hamas அமைப்பின் தலைவராக அடையாளம் காணப்பட்ட முகமது சின்வார் கொல்லப்பட்டதை இஸ்ரேல் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இஸ்ரேல் படைகள் இந்த தகவலை உறுதிப்படுத்தியிருக்கின்றன. இந்த அறிவிப்பு போர் நிறுத்தத்திற்கான ராஜதந்திர முயற்சிகளில் தொடர்ச்சியான சிக்கல்கள் நிலவி வரும் வேளையில் வந்திருக்கிறது. முன்னதாக அமெரிக்க மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் ஹமாஸின் எதிர் முன்மொழிவை முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று குறிப்பிட்டிருந்தார். முகமது சின்வார் கடந்த ஆண்டு அக்டோபரில் கொல்லப்பட்ட அவரது மூத்த சகோதரர் யாக்கியா சின்வாரின் மரணத்திற்கு பிறகு காசா பகுதியில் உள்ள இந்த hamas அமைப்பின் தலைமையை ஏற்றுக்கொண்டிருந்தார். இஸ்ரேல் ராணுவம் ஒரு முறையான அறிக்கையில் மே பதிமூன்றாம் தேதியன்று தங்கள் படைகள் சின்வாரை கொன்றதாக உறுதிப்படுத்தி இருக்கிறது. மேலும் தென்காசாவில் உள்ள ஒரு மருத்துவமனையில் நடத்தப்பட்ட தாக்குதலின் இலக்கு சின்வார் என்றும் அந்த அறிக்கை குறிப்பிட்டிருக்கிறது. சின்வாரின் மரணத்தை hamas இன்னும் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவோ அல்லது மறுக்கவோ இல்லை. இருப்பினும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் முன்னதாக சின்வார் அழிக்கப்பட்டு விட்டார் என்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே தெற்கு காசாவில் பட்டினியால் வாடும் பாலஸ்தீனிய உதவி கோருவோர் மீது இஸ்ரேல் சமீபத்தில் நடத்திய தாக்குதலை ஹமாஸின் மூத்த அதிகாரி சமி அபு சுக்ரி கண்டித்திருக்கிறார். இந்த படுகொலை கொலையாளிகளுக்கு எதிராக எழுந்து நிற்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்ற தெளிவான செய்தியை இஸ்லாமிய உலகிற்கு அனுப்புகிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். காசா அரசாங்க ஊடக அலுவலகம் ரஃபாவில் உள்ள ஒரு உதவி மையத்திற்கு அருகில் பாலஸ்தீன பொதுமக்கள் மீது இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் குறைந்தது முப்பது பேர் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் தெரிவித்ததை அடுத்து hamas அமைப்பு இந்த கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதல் பாசிசம் மற்றும் நாசிசத்தின் அட்டூழியங்களை மிஞ்சியதாகவும் அபு சுக்ரி விவரித்திருக்கிறார். இஸ்ரேலிய ஆட்சிக்கு அதன் அசைக்க முடியாத ஆதரவின் மூலம் ஆக்கிரமிப்பை செயல்படுத்தியதற்கு அமெரிக்காவும் பொறுப்பேற்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இன்றைய படுகொலையும் நமது தியாகிகளின் ரத்தமும் இஸ்லாமிய உலகத்திற்கும் உலகெங்கிலும் இருக்கின்ற அனைத்து சுதந்திர மக்களுக்கும் ஒரு செய்தியை வழங்குகின்றன. இந்த கொலையாளிகளை எதிர்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று அவர் வலியுறுத்தி இருக்கிறார். மேலும் ஒரு அறிக்கையில் சர்வதேச மனிதாபிமான அமைப்பு ரஃபாவில் பாலஸ்தீன உதவி கோருவோர் மீது இஸ்ரேலியர்கள் நடத்திய கொடிய தாக்குதலை கடுமையாக கண்டித்திருக்கிறது. காசாவுக்கான அமெரிக்க இஸ்ரேலிய உதவி திட்டம் பேரழிவு தரும் வகையில் தோல்வியடைகிறது என்றும் அந்த அமைப்பு எச்சரித்திருக்கிறது. இதேவேளை பட்டினியால் வாடும் பாலஸ்தீனர்களை கொன்று வலுக்கட்டாயமாக இடம்பெயரச் செய்ய இஸ்ரேல் மனிதாபிமான உதவி விநியோக மையங்களை மரண பொறிகளாக மாற்றியிருக்கிறது என்று காசாவில் உள்ள சுகாதார அமைச்சகத்தின் இயக்குநர் ஜெனரல் கூறியிருக்கிறார். காசாவில் பொதுமக்களை கொடூரமாக கொல்ல இஸ்ரேலிய ஆட்சி வலியுறுத்துவதை இது நிரூபிக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எகிப்திய எல்லை கடவையான அல் அரிஷ் வழியாக கிட்டத்தட்ட மூவாயிரம் மருத்துவ சாதனங்கள் மற்றும் உபகரணங்களின் நுழைவை இஸ்ரேல் தடுத்து வருவதால் காசாவில் மருத்துவ நெருக்கடி ஆழமடைவதாகவும் அந்த அதிகாரி எச்சரித்திருக்கிறார். மருந்துகள் மற்றும் தடுப்பூசிகள் இல்லாததால் நோய் வெடிக்கும் அபாயம் அதிகரித்து வருவதாகவும் குறிப்பாக வயிற்றுப்போக்கு மற்றும் மூளைக்காய்ச்சல் அதிகரித்து வருவதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். காசாவின் மக்கள் தொகையில் தொன்னூறு சதவீதம் பேர் தண்ணீர் பாதுகாப்பின்மையால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியையும் அவர் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலிய ஆட்சி காசாவுக்கு மனிதாபிமான உதவியை முற்றுகையிடப்பட்ட பிரதேசத்திலிருந்து பாலஸ்தீன மக்களை கட்டாயமாக இடம்பெயர்த்துவதற்கான ஒரு கருவியாக பயன்படுத்துகிறது என்று எல்லைகளற்ற மருத்துவர்கள் அமைப்பு எச்சரித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இவற்றுக்கிடையே ஏமன் ஆயுதப்படைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்கள் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றன. இது முன்னூறு நகரங்கள் மற்றும் குடியிருப்புகளில் அவசர கால எச்சரிக்கை ஒலிகளை எழுப்பியிருக்கிறது. ஏமனில் இருந்து ஏவுகணை ஏவப்பட்டதை தொடர்ந்து ஆக்கிரமிக்கப்பட்ட அல்குட்ஸ் மற்றும் டெல் அவீவ் ஆகிய இடங்களில் உரத்த சைரன்கள் கேட்டதாக செய்திகளும் வெளியாகி இருக்கின்றன. இதனால் ஆயிரக்கணக்கான குடியேறிகள் தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். இந்த தாக்குதலால் பென்குரியன் விமான நிலையத்தின் வான்வழி தற்காலிகமாக மூடப்பட்டது. இதனால் பாஸ்டன் மற்றும் லண்டனில் இருந்து வருகின்ற விமானங்கள் உட்பட பல விமானங்கள் பாதிக்கப்பட்டதாகவும் ஜெடியோத் அக்ரோனோத் தெரிவித்திருக்கிறது. ஜனவரி முதல் ஹமாசுடன் போர் நிறுத்தம் அமுலில் இருந்த போதிலும் மார்ச் பதினெட்டாம் தேதியன்று காசா மீதான இனப்படுகொலை போரை இஸ்ரேல் மீண்டும் தொடங்கியதிலிருந்து ஏமனிலிருந்து நாற்பத்தி மூன்று பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏவப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. காசா மீதான போர் தொடங்கிய சிறிது நேரத்திலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் முதல் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களில் உள்ள இஸ்ரேலிய நிலைகள் மற்றும் செங்கடலில் இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்ட கப்பல் போக்குவரத்து ஆகியவற்றை குறிவைத்து ஏமன் படைகள் நூற்றுக்கணக்கான வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கின்றன. இஸ்ரேல் காசா மீதான போரை நிறுத்தி முற்றுகையை நீக்கும் வரை நடவடிக்கைகள் நிறுத்தப்படாது என்று அவர்கள் தொடர்ந்து கூறி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ரஷ்ய ராணுவ தளத்தில் உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் நாற்பது விமானங்கள் சேதமடைந்திருக்கின்றன. உக்ரைன் ரஷ்யா மீது இதுவரை இல்லாத அளவிற்கு மிக பாரிய ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதல் சைபீரியாவின் ஸ்ரீட்னி கிராமத்தில் உள்ள ரஷ்ய ராணுவ தளத்தை நாசம் செய்திருக்கிறது. இது ரஷ்ய எல்லையிலிருந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் தொலைவில் அமைந்துள்ள பகுதியில் நடந்துள்ள முதல் தாக்குதல் என இர்குட்ஸ் மாநில ஆளுநர் உறுதி செய்திருக்கிறார். உக்ரைனின் பாதுகாப்பு சேவை திட்டமிட்டு நடத்திய பவுட்டினா அல்லது வெப் எனும் குறியீட்டு பெயரில் நடந்த இந்த சிறப்பு நடவடிக்கையில் நாற்பதுக்கும் மேற்பட்ட ரஷ்ய ராணுவ விமானங்கள் இலக்காக்கப்பட்டதாக உக்ரைன் ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. தாக்கப்பட்ட விமானங்கள் டி யு நைன்டி ஃபைவ் மற்றும் T U twenty two M three ரக போம்பர் விமானங்கள், குறைந்தபட்சம் ஒரு பெரியெஃப் ஏ பிப்டி அவசர கண்காணிப்பு விமானம் ஆகியவை தாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதே நேரம் ஸ்ரீட்னி, பெலாயா, ஒலேன்யா போன்ற விமான தளங்கள் உட்பட பல்வேறு ராணுவ தளங்களும் தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலால் பெலாயா விமான தளத்தில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இது போர் ஆரம்பமானதிலிருந்து உக்ரைன் நடத்திய மிகவும் மோசமான தாக்குதல் என்று சொல்லப்படுகிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.